விஜயா அண்ட் சிந்தாமணி ரெண்டு பேருக்கும் ஒரு சரியான ஆப்பு நம்ம மீனா வைப்பாங்க அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் இப்படியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, ரெண்டு பேரும் தாங்கள் ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மமதையில் இருக்கிறாங்க. கூடிய சீக்கிரமே மீனா இதுக்கு ஒரு சரியான ஆப்பு வைக்கணும். அப்போ தான் இந்த ரெண்டு ஜந்துக்களும் அடங்கும். ஏன்னா இந்த ரெண்டு ஜந்துக்களோட ஆட்டங்கள் வந்து நாளுக்கு நாள் அதிகமாக போய்கிட்டு இருக்குது. எப்படியாவது மீனாவை ஒழிச்சு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விடாமுயற்சி அவங்க வந்து போராடிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் மீனா ஒவ்வொரு முறையும் தப்பிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த முறை சில சிக்கல்கள் வந்திருக்குது. ஆனால் அந்த சிக்கல்களை எப்படி ஈஸியாக சமாளிக்கலாம் அப்படின்றத மீனா கண்டுபிடிச்சு இவங்களுக்கு ஒரு சரியான பாடம் கற்றுக் கொடுப்பாங்க அப்படின்ற நம்பிக்கை ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எனக்கு இருக்குது. ஸோ நீங்களும் அதே விஷயத்தை நினச்சிங்க அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க, மீனாவால் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்க, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னைக்கு எபிசோட்ல ஆரம்பத்தில் நம்ம சிந்தாமணி ப்ளஸ் விஜயா இவங்க ரெண்டு பேரும் கால் பண்ணி பேசிக்கிறாங்க. அப்போ தான் சாதிச்சிட்டா, ஏதோ ஒரு பெரிய விஷயத்தை சாதிச்சிட்ட மாதிரி சிந்தாமணி, அவ்வளோதான் மீனா இதுக்கப்புறம் வந்து இந்த பிஸ்னஸ் பண்ண மாட்டா, வீட்டில் வந்து நீங்கள் ஏதாவது வேலை கொடுங்க, அந்த வேலையை செஞ்சுட்டு அவள் பாட்டுக்கு வீட்டோட கிடப்பா அப்படின்ற மாதிரி சொல்ல, அதற்கு விஜயா இருந்துக்கிட்டு என்னமோ சொல்றீங்க, பட் நீங்கள் ஏதோ செஞ்சிருக்கீங்க அப்படின்றது மட்டும் எனக்கு புரியுது, ஆனால் என்ன செஞ்சீங்க ஏது செஞ்சீங்க அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியல, நீங்கள் செஞ்ச வேலையால் எப்படி வந்து அவள் வீட்டோட இருக்குப்பா, அவ கண்டிப்பாக அதெல்லாம் செய்ய மாட்டா அப்படின்ற மாதிரி விஜயா சொல்கிறாங்க. எங்க ஒரு ரெண்டு லட்ச ரூபா நஷ்டம் வந்துச்சுன்னா எப்படிங்க அவளால் எந்திரிச்சு திருப்பி வந்து நடக்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னங்க சொல்றீங்க ரெண்டு லட்சமா நஷ்டமா வந்துருச்சா, யாரு மீனாவுக்கா, எப்படிங்க என்ன ஏது அப்படின்னு கேட்கும்போது தான் செஞ்ச சாதனையை வந்து அவங்க விளக்குறாங்க. அவங்களும் அதை கேட்டு, விஜயாவும் அதை கேட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்பாடா நமக்கு ஒரு எதிரி தொலைஞ்சா அப்படின்ற மாதிரி சொல்லி சந்தோஷப்படுறாங்க. இவங்களுக்கு வந்து அப்படி என்ன மீனா கெடுதல் செஞ்சாங்க அப்படின்றது இப்போ வரைக்கும் தெரியல. ஏன்னா அவங்க கொஞ்சம் யோசிச்சு பார்த்துருந்தாங்க அப்படின்னா கொஞ்சம் புரிஞ்சிருக்கும், ரைட்டு, மீனா நல்ல விஷயங்கள் செய்கிறாங்களா கெட்ட விஷயங்கள் செய்கிறாங்களா, நமக்கு என்ன மீனா கெடுதல் பண்ணா அப்படின்ற விஷயத்த கொஞ்சோண்டு அறிவு இருந்துச்சுன்னா அவங்க யோசிச்சு பார்த்துருப்பாங்க. பட் அந்த அறிவு அவங்க கிட்ட இல்லைன்றதுனால அவங்க அதை யோசிச்சு பார்க்கணும் அப்படின்ற ஒரு ஸ்டேஜுக்கே வரல. பார்க்கலாம், என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாள் புரிஞ்சுக்க தான் போகிறாங்க. ஏன்னா மற்ற மருமகளை விட மீனா எவ்வளோ பெட்டர், மீனா எவ்வளோ வசதி அப்படின்றத புரிஞ்சுக்கிடுவாங்க. பட் கொஞ்சம் காலதாமதமாகும். அது வரைக்கும் இப்படி தான் விஜயா எதையாவது கேவலமாக பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. மீனாவும் சில நேரங்களில் அழுவாங்க, சில நேரங்களில் அவங்கள நினச்சி வந்து ஏன் இவங்க இப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. ஆனால் இது மீனாவுக்கு நிரந்தரமே கிடையாது. மீனா அடுத்து எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் பயங்கரமாக இருக்க போது. ஏன்னா இப்போ வரைக்கும் முத்து கூட கிடையாது. ஸோ முத்துவும் அவரை விட்டுட்டு போயிட்டாரு. போயிட்டாங்க மீன்ஸ் அவருக்கு ஒரு ஒர்க் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பி போயிட்டாரு. ஸோ அப்படி இருக்கும்போது மீனா தனிச்சுதான் களம் காணணும் அப்படின்றது மீனாவோட நிலைமை. ஸோ பார்க்கலாம் மீனா எப்படி ஜெயிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இங்கே விஜயா அண்ட் சிந்தாமணி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க இல்லையா. இதை கேட்ட விஜயாவுக்கு அவ்வளோ சந்தோஷம். சந்தோஷத்தை வந்து அவங்களால கட்டுப்படுத்தவே முடியல. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா செம்ம சந்தோஷத்தில் இருக்காங்க, செம்ம ஹாப்பியாக இருக்காங்க. அப்பாடா நம்ம நினச்ச விஷயங்கள் நடக்க போகுது, இதுக்கப்புறம் வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஹாப்பியாக ரொம்பவே சந்தோஷமாக ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கிறாங்க. பட் இது நிரந்தரமாக நடக்குமா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். சரிங்க, இப்போ இந்த சந்தோஷத்தை எப்படி செலிப்ரேட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி விஜயாவுக்கு தெரியல. ஏன்னா மீனா எங்கேயாவது கீழே விழுந்துட்டாங்க அல்லது முத்து வந்து ஒரு இடத்துல கீழே விழுந்துட்டாரு அப்படின்னா விஜயாவுக்கு சொல்லவே வேணாம், ஆட்டோமேட்டிக்காக ஒரு சந்தோஷம் அவங்க மனசுக்குள்ளே வந்துடும். அதே மாதிரி தான் மீனாவுக்கு இப்போ ஒரு ரெண்டு லட்ச ரூபா நஷ்டம் அப்படின்ற விஷயம் தெரிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா சந்தோஷத்தின் உச்சியில் இருக்கிறாங்க. எப்படியாவது இந்த விஷயத்தை நம்ம செலிப்ரேட் பண்ணி ஆகணும், என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக யோசிக்கிறாங்க. அப்போ வீட்டில் எதுவும் சமைக்க வேணாம், சைட்டு சமைக்காம என்ன பண்ணலாம், இந்த சந்தோஷத்தை கொண்டாட ஒரே வழி ரவிட்ட சொல்லி நம்ம சாப்பாட்டுக்கு தேவையான விஷயங்களை கொண்டு வர சொல்லலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி ரவிக்கு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி ரவி நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன், உன் கடையில் என்னென்ன ஸ்பெஷல் ஐட்டம்ஸ் இருக்குதோ அதை எல்லாத்தையும் பார்சல் பண்ணி கொண்டு வந்துரு அப்படின்ற மாதிரி சொல்ல ரவிக்கு ஷாக்கு. என்னம்மா திடீர்னு கால் பண்றீங்க, சந்தோஷமா இருக்கிறீங்க அப்படின்னு சொல்றீங்க, உங்களோட பேச்சிலே ஒரு சந்தோஷம் தெரியுது, அப்படி என்ன விஷயங்கள் நடந்தது, எதற்காக நீங்க இவ்வளவு சந்தோஷமா இருக்கிறீங்க, அப்படி என்ன நடந்தது அப்படின்ற மாதிரி ரவி எவ்வளவோ கேட்கிறாரு. விஜயா சந்தோஷமா இருக்கிறதுக்கு எதுவும் காரணம் சொல்லணுமாடா, ஸோ சந்தோஷமா இருக்கிறேன் அப்படின்றதுனால நான் வாங்கி சாப்பிட்றேன் அண்ட் எல்லாத்துக்கும் வாங்கி கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஸோ ரவியும் சரிம்மா என்னென்ன ஸ்பெஷல் இருக்குதோ அதெல்லாம் நான் எடுத்துட்டு வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கால் கட் பண்ணி யோசிச்சு பார்க்குறாரு. எதுக்கு இவங்க வந்து இவ்வளோ சந்தோஷமா இருக்கிறாங்க அப்படின்றது அவருக்கும் புரியல. ஸோ அவரும் வந்து எதிர்பார்ப்போட காத்துக்கிட்டு இருக்காரு, என்ன சந்தோஷமா இருக்கும், ஏன்னா ஒருவேளை ஃபுட்டெல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு போனால் வீட்டில் வச்சு விஜயா சொல்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி அவர் ஃபீல் பண்றாரு. அந்த இடத்துல தாங்க சுருதி வர்றாங்க. சுருதி வந்து சில ஆர்டர் கொண்டு வந்துட்டு ரவிட்ட சொல்றாங்க, இந்த மாதிரி ஆர்டர்லாம் வேணும் அப்படின்னு சொல்லும்போது ரவி வந்து ஷாக்ல இருக்காரு. ஏன்னா அந்த ஷாக்ல இருந்து அவர் வெளியே வரல, எதுக்காக அம்மா சந்தோஷமா இருக்கிறாங்க அப்படின்ற ஷாக்ல. ஸோ சுருதி வந்து கேட்குறாங்க, என்ன ரவி என்னாச்சு, ஏன் இவ்வளோ வந்து ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கிற அப்படின்னு கேட்கும்போது, இல்லை சுருதி திடீர்னு அம்மா கால் பண்ணாங்க, இங்கே என்ன மெனு இருக்குதோ ஸ்பெஷல் இருக்குதோ அது எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டு வா, இன்னைக்கு நைட்டு நம்ம வீட்டில் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. பட் என்ன ஏது எதுக்காக அவங்க வந்து இதை கொண்டு வர சொல்றாங்க அப்படின்றது எனக்கு எதுவுமே தெரியல அப்படின்ற மாதிரி ரவி சொல்ல, ரவி அவங்க வந்து சந்தோஷமா இருக்கிறாங்க அப்படின்னா ரெண்டே விஷயம், ஒன்று முத்துவுக்கு வந்து ஏதாவது நஷ்டமாயிருக்கும் அல்லது மீனாவுக்கு ஏதாவது அடி வாங்கியிருப்பாங்க. ஸோ இந்த ரெண்டு விஷயம் மட்டும்தான் அவங்கள வந்து அதிக சந்தோஷம் ஏற்படுத்தும் அப்படின்ற மாதிரி சொல்ல, எப்படி சொல்ற அப்படின்னு கேட்கும்போது நான் பல முறை கவனிச்சிருக்கேன், இவங்க ரெண்டு பேருக்கு ஏதாவது ஒரு சம்பவம் நடக்குது, இவங்க ரெண்டு பேருக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வருதுன்னா மட்டும்தான் ஆன்ட்டி வந்து ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க, அதை தாண்டி அவங்களுக்கு சந்தோஷம் அப்படின்ற ஒரு எந்த விஷயமும் அவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்காது அப்படின்ற மாதிரி சொல்ல, ரவி வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, நீ எங்க அம்மாவை பத்தி பேசுற, நியாயப்படி பார்த்தா எனக்கு உன் மேல கோவம் வரணும், ஆனா கோவம் வரல, காரணம் என்ன அப்படின்னா நீ சொல்ற பாயிண்ட் கரெக்டு, எங்க அம்மா செய்யக்கூடிய ஆள் தான், அவங்க செய்யாமலாம் இருக்க மாட்டாங்க, கண்டிப்பா ஏதோ சம்திங் ராங் அப்படின்ற மாதிரி ரவியும் யோசிக்கிறாரு. அண்ட் சுருதியும் அதே விஷயத்தை தான் யோசிக்கிறாங்க, உங்க அம்மா சந்தோஷமா இருக்கிறாங்க அப்படின்னா முத்து மீனாவுக்கு ஏதோ பிரச்சனை, அதனால தான் அவங்க சந்தோஷமா இருக்கிறாங்க. ஸோ நேத்து வந்து அவங்க சுருதி சுருதி வந்து பல வருஷமோ பல காலமோ ஆகல, நேத்து வந்து அவங்க இப்பதான் கல்யாணம் முடிச்சு கிட்டத்தட்ட ஒன் இயர்க்குள்ள தான் இருக்கும், அதுக்குள்ள விஜயாவை பத்தின விஷயங்களை எல்லாத்தையும் அக்கு வேற ஆணி வேற புரிஞ்சுட்டாங்க. விஜயா எப்போ சந்தோஷமா இருப்பாங்க, எப்போ வந்து துக்கமா இருப்பாங்க, அவங்களுக்கு என்ன பிடிக்கும் என்ன பிடிக்காது அப்படின்றத முதற்கொண்டு தெரிஞ்சு வச்சுக்கிட்டு சுருதி சும்மா மாஸ் பண்றாங்க அப்படின்னு சொல்லலாம். உண்மையை சொல்லணும் அப்படின்னா விஜயாக்கு எதிரி மீனாவோ ரோகிணியோ கிடையாது, உண்மையான எதிரி அப்படின்றது நம்ம சுருதி தான். சரி அப்படியே கட் பண்ணா மீனா என்னடா செய்யறதுன்னு சொல்லி தெரியாம, சரி மண்டபத்தோட ஓனர் இவன் ஆஃப்டர் ஆல் மேனேஜர் தானே, இவன் தானே ஏமாத்திருக்கான், இந்த விஷயத்தை நம்ம ஓனர் கிட்ட கொண்டு போனோம் அப்படின்னா ஒருவேளை அவர்கிட்ட போய் பேசணும்னா நியாயம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம மீனா அந்த மண்டபத்தோட ஓனரை பார்க்கறதுக்காக போறாங்க.
அப்போது அவர் வெளியே இருந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. என்ன போகலாம், டைம் ஆகுது, பத்து நிமிஷம் தான் இருக்குது, சீக்கிரம் கிளம்பணும் அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கும்போது இவங்க போய் கம்ப்ளைண்ட் சொல்கிறாங்க. சார் இந்த மாதிரி உங்கள் மண்டபத்தில் தான் நான் டெக்கரேஷன் பண்ணேன், பட் உங்கள் மேனேஜர் வந்து இவ்வளோ பணத்தை வந்து என்கிட்ட ஏமாத்திட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னது அவன் ஏமாத்தினான், அவன் அப்படிப்பட்ட பையன் கிடையாதே, அவன் அப்படிப்பட்ட ஆளும் கிடையாதே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு மேனேஜர் இங்கே வாங்க அப்படின்ற மாதிரி கூப்பிட பக்கத்தில் இருந்த ஒருத்தன் எப்பா மேனேஜர் உன்னை கூப்பிடாருப்பா ஓனர் அப்படின்ற மாதிரி சொல்ல இவனும் பதறி அடிச்சுட்டு ஓடி வர்றான். என்னாச்சு என்னாச்சு எதுவும் கூப்பிட்டீங்களா அப்படின்ற மாதிரி கேட்க, என்னப்பா உன் மேலே கம்ப்ளைண்ட் வந்திருக்குது, இந்த பொண்ணு வந்து உன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்குது, ஏதோ பணத்தை ஏமாத்திட்டேன்னு சொல்றாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, ஐயோ இந்த பொண்ணு ஐயா அதை ஏன் கேட்குறீங்க ஐயா, நம்ம கம்பெனியில் வந்து ஒரு மண்டபத்தில் வந்து ஒரு சின்ன டெக்கரேஷன் ஒன்று வந்தது, நான் உங்ககிட்ட பொறுப்பை கொடுத்தேன், நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தேன், ஆனால் இவங்க இப்படி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி நான் சுத்தமாக நினச்சி பார்க்கல, இவங்க அதுலேருந்து பணத்தை ஃபுல்லாக வாங்கிட்டாங்க, வாங்கிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா என்கிட்ட பணம் வாங்கலை, பணத்தை கொடு பணத்தை கொடு அப்படின்னு சொல்லி இவங்க வந்து என்கிட்ட கேட்டு கேட்டு வர்றாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, அவங்க புருஷனும் பெரிய குடிகாரன், அவன் தான் ஏதாவது பணத்தை எடுத்து செலவு பண்ணியிருப்பான் அப்படின்ற மாதிரி சொல்ல மீனாவுக்கு செம்ம கோவம் வந்துடுது. இங்க பார், வாய்க்கு வந்தபடி பேசாத, நான் என்ன கேட்டு வந்தாலும் அந்த விஷயத்துக்கு மட்டும் பதில் சொல்லு, நீ ஏன் எக்ஸ்ட்ராவாக பேசாத, நாங்கள் உழைச்சி சாப்பிட்றவங்க, உழைச்ச காசு இப்படி ஏமாத்துறே, உனக்குலாம் வெக்கமா இல்லை அப்படின்ற மாதிரி நாக்க பிடுங்கிட்டு சாகுற மாதிரி நாலு வார்த்தை கேட்டாலும் அவன் வந்து கண்டிப்பாக அதை செய்ய மாட்டான். ஏன்னா இது அவனுக்கு தெரியும், பிளான் பண்ணி திட்டம் போட்டு தான் அவங்க இந்த விஷயத்தை பண்ணுறாங்க அப்படின்றதுனால அது அவனுக்கு பெருசாக வந்து இதில் வந்து நம்ம ஏமாத்திட்டோம் அப்படின்லாம் தோணாது. ஏன்னா சிந்தாமணி சொல்லி தான் அவன் செஞ்சிருக்கான் அப்படின்றப்ப இதில் வந்து மீனா வந்து நியாயத்தை கேட்டாலும் அவன் வந்து நியாயம் கொடுக்க போகிறது கிடையாது. ஸோ அவன்கிட்ட போய் நியாயம் கேட்கறது வேஸ்ட் அப்படின்றது மீனாவுக்கு இன்னும் புரியல. இப்போ அந்த ஓனர்கிட்ட போய் கேட்டாவது நியாயம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தா அவருக்கு வந்து என்ன நடக்குன்னே தெரியல. எதுக்குப்பா புது ஆட்கள்லாம் ஆர்டர் கொடுக்குறேன், நான் உங்ககிட்ட எப்பயும் சிந்தாமணிக்கு தானே கொடுக்க சொல்லியிருக்கேன், நீ ஏன் சிந்தாமணிக்கு தானே கொடுத்துருக்கணும், எதுக்காக நியூவா ஒரு ஆளுக்கு கொடுத்த அப்படின்ற மாதிரி கேட்க, இல்லை ரொம்ப கஷ்டப்படுற பொண்ணு பாவம் நல்லா டெக்கரேஷன் தான் பண்ணுச்சு, ஸோ அதை பாவப்பட்டு தான் நான் கொடுத்தேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏன்பா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி அவரும் என்ன பண்றாரு அப்படின்னா மேனேஜரை திட்டிட்டு போயிடுறாரு, மீனாவுக்கு எதுக்கு ஆர்டர் கொடுத்த அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ஒரு விஷயம் தாங்க அவர் மீனாவுக்கு ஆர்டர் கொடுக்கறதுக்கு செம்ம ஒரு சம்பவமாக இருக்க போகுது. ஏன்னா இவன் வந்து ஏமாத்திருக்கான் அப்படின்ற விஷயத்த மீனா நிரூபிச்சிட்டாங்க அப்படின்னா அந்த மண்டபத்தோட ஓனரே இதுக்கப்புறம் எந்த ஆர்டர் வந்தாலும் அது மீனாவுக்கு தான் போகணும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுவார். ஏன்னா அவங்க பக்கம் தப்பு இருக்குது அப்படின்றது அவருக்கு புரியுது. நம்ம சைடு ஏதோ ஒரு தப்பு இருக்குது, சம்திங் ஒரு ராங் இருக்குது, இவன் இந்த மாதிரி வேலை பண்ணியிருக்கான் அப்படின்னா அவர் வந்து அவனை காலி பண்ணி வச்சிருவாரு. நீ கிளம்பு ராசா, நீ பண்ண வரைக்கும் போதும், நீ பார்த்த வேலை வந்து ரொம்ப சிறப்பான வேலை, என் மண்டபத்து பேரை நீ கெடுத்துட்ட அப்படின்ற மாதிரி சொல்லி அடிச்சு துரத்திடுவார். இதுக்கப்புறம் நீங்க இருக்க வேணாம், உன் வேலையை பார்த்துட்டு கிளம்புடா ராசா அப்படின்னு சொன்னாலும் ஆச்சரியப்படுறதுக்கு கிடையாது. ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீனா அவர்கிட்ட போய் நியாயம் கேட்டாங்க, அவர்கிட்டயும் பெருசாக ரெஸ்பான்ஸ் கிடைக்கல. ஏன்னா அவர் பல வேலையில் இருக்கார் அப்படின்றதுனால இவங்க சொல்றது உண்மையா பொய்யா, அந்த மேனேஜர் இப்படி பண்ணியிருப்பாரா அப்படின்ற மாதிரி அதை வந்து கால்குலேஷனுக்கே அவர் வரல. அவர் வந்து ஏமா கிளம்புமா, ஏமா அப்படி பண்ற அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு மீனாவை சத்தம் போட்டுட்டு அவர் கிளம்பிட்டாரு. மீனாவுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. இப்போ உடஞ்சு போயிட்டாங்க. என்னடா இது, நம்ம வந்து கஷ்டப்பட்டு இங்கே வந்து ஏதாவது நியாயம் கிடைக்கும் வந்தோம் அப்படின்னு பார்த்தோம், கடைசியில் இங்கேயும் பெருசாக எந்த ஒரு நியாயமும் கிடைக்கல அப்படின்னு சொல்லி சுத்தமாக உடஞ்சு போயிட்டாங்க. அவங்களுக்கு என்ன பண்றதுனே தெரியல. ஏன்னா முத்துவும் கூட இல்லை, அவர்கிட்ட எதுவும் கேட்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லி உடஞ்சு போய் நிற்கிறாங்க.
அதுக்கப்புறம் அவர் கார் எடுத்துகிட்டு போனோடனே காருக்கு பின்னாடியே போகிறாங்க. சார் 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 தயவு செஞ்சு எனக்கு ஒரு நியாயம் சொல்லுங்கள் சார், நியாயம் சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே போகிறாங்க. பட் அவங்கக்கிட்ட இருந்து எந்த நியாயமும் கிடைக்கல. அவர் பாட்டு கிளம்பி போயிட்டாரு. அவருக்கு உண்மை எது பொய் எது அப்படின்னு சொல்லி அவருக்கும் தெரியாது இல்லையா? ஏன்னா அவரும் பார்த்தீங்கன்னா பொறுப்பு ஃபுல்லாக இவங்கிட்ட கொடுத்துட்டார் அப்படின்றதுனால இவன் ஏமாத்திருக்கான் அப்படிங்கும்போது அதை அவரால் எப்படி ரெஸ்பான்ஸ் எடுத்துக்க முடியும் அப்படின்னு சொல்லி தெரியல. பட் இவன் தான் இந்த விஷயத்தை பண்ணியிருக்கான் அப்படின்றத நிரூபிக்கிறது மட்டும்தாங்க மீனாவுக்கு இப்போ இருக்கிற ஒரே ஆப்ஷன் அப்படின்னு சொல்லலாம். சரி, அப்படியே கட் பண்ணீங்கன்னா விஜயாவை காட்டுறாங்க. விஜயா டிவியை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷமா ரொம்ப குஷியாக இருக்காங்க. ஏதோ பெரிய விஷயத்தை சாதிச்சு இவங்க டான்ஸ்குள்ள ஒரு ஆயிரம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து டீச் பண்ணுற மாதிரி அவ்வளோ பெரிய சாதனை பண்ணிட்ட மாதிரியும் அவங்க வந்து அவ்வளோ சந்தோஷத்தில் இருக்கிறாங்க. அவங்களோட சந்தோஷத்துக்கு அளவே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ரவி வர்றாரு உள்ள. ரவி உள்ள வரவும் கையில் பார்சலோட வர்றாரு. ஏன்னா சாப்பாடு சொல்லியிருந்தாங்க இல்லையா, இன்னைக்கு வந்து வீட்டில் சமைக்க போகிறது கிடையாது, நீ தான் ஃபுல்லாக வாங்கிட்டு வரணும் அப்படின்ற மாதிரி ரவி கிட்ட ஆல்ரெடி மெனு கார்டு கொடுத்திருந்தாரு. ரவியும் பார்த்தீங்கன்னா அங்கே தேவையான விஷயங்கள் எல்லாத்தையுமே வாங்கிட்டு வர அதை பார்த்த விஜயாவுக்கு வந்து செம்ம சந்தோஷம். அப்பாடா எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டியா, இன்னைக்கு அதிரடி சரவெடி தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு எல்லாரும் போய் பரிமாறுங்க. இங்கே பாரு ரோஹிணி இங்கே வா, மனோஜ் இங்கே வா, இன்னைக்கு அம்மா தான் ட்ரீட், அம்மா தான் எல்லாத்துக்கும் சாப்பாடு வாங்கி தரேன் அப்படின்ற மாதிரி சொல்லி செம்ம சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. ஸோ சந்தோஷம்னா சந்தோஷம், அவ்வளோ சந்தோஷம், அவங்களால அடிச்சுக்க முடியாது போல. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ என்ஜாய்மெண்ட்டாக இருக்காங்க, அவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறாங்க. பட் ரவி வந்து கேட்குறாரு, என்னம்மா என்ன ரீசன், எதுக்காக நீங்கள் இவ்வளோ சந்தோஷமாக இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது, டேய் சந்தோஷப்படுறதுக்கு எதுக்குடா காரணம் வேணும் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்ல, அப்போ ரோஹிணி வந்துட்டு ஆமா ரவி, சந்தோஷத்துக்கு எதுக்கு காரணம், ஆன்ட்டி சந்தோஷமா இருக்கிறாங்க, நமக்கு வந்து ட்ரீட் வைக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க, ஸோ நம்ம என்ன இதுக்கு போயிட்டு ஏன் சந்தோஷமா இருக்கீங்க, எதுக்கு ட்ரீட் வச்சிங்க அப்படின்னு சொல்லியா கேட்டுக்கிட்டு இருப்போம். ஸோ அதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா ரோஹிணி அட்வைஸ் பண்றாங்க, அவங்க ட்ரீட் வைக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா மீனா வர்றாங்க. மீனா வர்றதை பார்க்கும்போது சுருதிக்கு தெரியுது, ரைட் அவங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு மன சோர்வுல வர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு, வாங்க மீனா நம்ம சாப்பிடலாம், இன்னைக்கு ஆன்ட்டி வந்து சந்தோஷமா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணியிருக்காங்க, வாங்கியிருக்காங்க, வாங்க சாப்பிடலாம் அப்படின்னு சொல்ல நம்ம மீனா வந்து வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இல்லை எனக்கு வேண்டாம், எனக்கு பசிக்கல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அப்போ சுருதி கேட்குறாங்க, ஏன் மீனா என்னாச்சு, நீங்கள் வந்து இவ்வளோ நாள் சமைப்பீங்களே வீட்டில், நீங்கள் வந்து சமைக்கணும், இன்னைக்கு ஆன்ட்டியே வாங்கி வச்சிருக்காங்க, நீங்கள் வந்து சாப்பிட்றதுக்கு என்ன அப்படின்னு கேட்கும்போது, இல்லை சுருதி எனக்கு வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது போக எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, இன்னைக்கு எனக்கு சாப்பிட்ற மூடே இல்லை அப்படின்ற மாதிரி அவங்களும் சொல்லிடுறாங்க. ரோகிணியும் கூப்பிடுறாங்க, வாங்க மீனா வந்து சாப்பிடுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல அவங்க வந்து வரல, இல்லை வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க கிளம்பிடுறாங்க. அப்போது விஜயா எல்லாரும் உட்காந்து பிரியாணியாக இருக்கட்டும் சப்பாத்தியாக இருக்கட்டும் அட்டி வெளுத்துக்கிட்டு இருக்காங்க. அவ்வளோ சந்தோஷம் அவங்களுக்கு, அப்படியே சாப்பாட்டு என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, என்ஜாய் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. மீனா அந்த பக்கம் சோகமாக இருக்காங்க. அப்போது ரோஹிணிக்கு வந்து சம்திங் ராங் அப்படின்னு சொல்லி தெரியுது. சரி நம்ம ஆன்ட்டிகிட்ட போய் கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆன்ட்டி மீனா சோகமாக இருக்கிறாங்க, நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறீங்க, எனக்கு தெரிஞ்சு இது ரெண்டுக்கும் ஏதோ ஒரு தொடர்பு இருக்குது அப்படின்ற மாதிரி லைட்டாக பேசு வாக்கில் போட்டு ஆரம்பிக்க, அப்போ தான் நான் ஏன் சந்தோஷமாக இருக்கிறேன் அப்படின்ற விஷயத்த விஜயா ரோஹிணி கிட்ட சொல்கிறாங்க. அவளுக்கு வந்து ரெண்டு லட்ச ரூபா நஷ்டம் ஆயிடுச்சு, அதெல்லாம் அங்கே சுற்றி இங்கே சுற்றி நமக்கு தெரிஞ்சவங்க பார்த்த வேலை தான், இதுக்கப்புறம் அவன் பிஸ்னஸ் அப்படின்ற ஒரு விஷயம் பண்ணவே முடியாது அப்படின்ற மாதிரி ரொம்ப மகிழ்ச்சி பொங்க சொல்கிறாங்க.
அப்பதான் ரோஹிணிக்கு ஒரு விஷயம் புரியுது, விஜயா எவ்வளோ பெரிய டேஞ்சர் அப்படின்னு சொல்லிட்டு. ஒன்றுமே செய்யாத மீனாவுக்கே இந்த நிலைமை அப்படின்னா நாளைக்கு நம்ம பண்ண விஷயங்கள்லாம் தெரிஞ்சிச்சு அப்படின்னா என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கற்பனைக்கு போயிட்டு வந்துக்கிறாங்க. மீனா ரொம்ப சோகத்தில் இருக்காங்க. எப்படியாவது இந்த இழப்பை சரி செய்யணும், ஏன்னா இது சரி செய்யலை அப்படின்னா இதுக்கப்புறம் இந்த பிஸ்னஸே பண்ண முடியாது அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வந்துடும். அதை விட இப்போ பணமே கிடச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ வந்து பணத்தையே கொடுத்துட்டா இந்தாம்மா உங்ககிட்ட வாங்கின பணம் இந்தா இவ்வளோதான் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாலும் மீனா மேலே ஒரு கரை விழுகும். இந்த பொண்ணு வந்து பணத்தை வாங்கிட்டு திருப்பி வந்து வாங்கலை அப்படின்னு சொல்லிட்டா அப்படின்ற மாதிரி ஒரு பேர் வந்துடும். ஆனால் அவங்க ரெண்டையுமே சரி செய்யணும், அந்த பணத்தையும் திரும்ப வாங்கணும், அது போக அவங்க மேலே படிஞ்சிருக்கிற கரையையும் துடைக்கணும். ஏன்னா இவங்க வந்து பணத்தை வாங்கலை, வாங்காமல் அவன் தான் ஏமாத்தினான் அப்படின்ற ஒரு விஷயம் வெளியே வந்தால் மட்டும்தான் அவன் மாட்டுவான். அவன் மாட்டாத வரைக்கும் மீனாவை பற்றின விஷயங்கள் வந்து எதுவுமே தெரியாது. ஸோ மீனா வந்து ஒரு குற்றவாளி மாதிரி தான் எல்லா இடத்துலையும் சித்தரிக்கப்படுவாங்க. எல்லா மண்டபத்துலையும் வந்து இந்த பொண்ணு வந்து ஆர்டர் கேட்டால் கொடுக்காதீங்க அப்படின்ற மாதிரி ஒரு நேமை ஸ்ப்ரெட் பண்ணிடுவாங்க. மீனாவுக்கு பெருசாக வெளியே எங்கேயும் ஆர்டர் கிடைக்காது. மீனாவுக்கு இது சிக்கல் தான். ஸோ மீனா ரெண்டு விஷயத்தையும் பண்ணணும், பணத்தையும் வாங்கணும், ப்ளஸ் அவங்க மேலே எந்த தப்பும் இல்லையும் இல்லை அப்படின்றத நிரூபிக்கணும் அப்படின்ற ஒரு பொறுப்பு நம்ம மீனாவுக்கு இருக்குது. ஸோ என்ன பண்ண போகிறாங்க, எப்படி இந்த விஷயத்தை பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. ஆனால் நிச்சயமாக அந்த விஷயத்தை செஞ்சாகணும் அப்படின்ற ஒரு முடிவில் இருக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுருதி மீனா கிட்ட போய் அப்பயும் கேட்குறாங்க, ஏன் நீங்கள் வந்து இவ்வளோ சோகமாக இருக்கீங்க, நீங்கள் பார்த்தா சம்திங் ராங், எனக்கு வந்து தெரியுது, உங்ககிட்ட ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்ற மாதிரி சுருதி போய் கேட்குறாங்க. அப்படி கேட்டு மீனா வந்து ஒன்றும் இல்லை சுருதி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து யாருக்கிட்டையும் இந்த விஷயத்தை ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைக்கல. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது நம்ம பிரச்சனை, நம்மளே பார்த்துக்குறோம் அப்படின்ற மாதிரி ஒதுங்கி தான் நிற்கிறாங்க. ஸோ அதனால தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த பிரச்சனையை யாருக்கிட்டையும் ஷேர் பண்ண விரும்பலை. அப்போ சுருதி வந்து கேட்டும் பார்த்தீங்கன்னா அவங்க பெருசாக இன்ஃபார்ம் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஒன்றும் இல்லை, நான் சாப்பிட்டுட்டேன், சம்திங் எனக்கு வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. சுருதி வந்து எவ்வளவோ கெஞ்சி பார்க்குறாங்க, வாங்க மீனா சாப்பிடுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, பட் என்ன சொல்லியும் பார்த்தீங்கன்னா மீனா வந்து கேட்கல, எனக்கு டயர்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி பல ரீசன் சொல்கிறாங்க. ஆனால் சுருதி குழப்பத்தில் தான் இருக்காங்க. சம்திங் ராங், ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்குது, காரணம் இல்லாமல் வந்து இவங்க வந்து சோகமாக இருக்க மாட்டாங்க, இவங்களுக்கு பின்னாடி ஏதோ ஒரு விஷயம் இருக்குது. இங்கே மீனா வந்து சோகமாக இருக்கிறாங்க, ஆனால் அதே நேரத்தில் விஜயா சந்தோஷமாக இருக்கிறாங்க. அப்போது இதுலேயே கெஸ் பண்ணிட்டாங்க, ரைட்டு வந்து ஏதோ சம்திங் ராங் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விஜயாவோட பேச்சிலேயே தெரியுது, ரைட்டு இவங்க மீனாவுக்கு எதிராக ஏதோ ஒரு வேலை பார்த்துருக்காங்க அப்படின்றத நம்ம சுருதி புரிஞ்சுக்கிறாங்க. ஸோ மீனாவுக்கு ஏன் இன்னும் இந்த விஷயம் தோண மாட்டேங்குது? ஏன்னா இதுக்கு முன்னாடி நடந்த பிரச்சனையில் ரெண்டு பேரும் சிந்தாமணியாக இருக்கட்டும் அண்ட் நம்ம விஜயாவாக இருக்கட்டும் ரெண்டு பேரும் தான் சேர்ந்து செஞ்சாங்க. ஸோ அதே மாதிரி தான் ரவி கிட்ட போய் இந்த விஷயத்த சுருதி சொல்கிறாங்க. இந்த விஷயத்தில் ஏன் மீனா வந்து அந்த மாதிரி யோசிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. இப்போ ரவி கிட்ட போய் நடந்த பிரச்சனையை சொல்றாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா இந்த மாதிரி சம்திங் ராங், எனக்கு தெரிஞ்சு மீனா அப்படி இருக்கிற ஆளே கிடையாது, ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்குது, அது என்ன அப்படின்றத கண்டுபிடிச்சு நம்ம அன்னைக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்ற மாதிரி, அதாவது மீனாக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சுருதி போய் ரவி கிட்ட சொல்றாங்க. ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து டிஸ்கஷன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே, கண்டிப்பா அன்னைக்கு ஏதோ பிரச்சனை இருக்குது அப்படின்றத என்னால் புரிஞ்சுக்க முடியுது, அது என்ன ஏது அப்படின்றத நம்ம கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் பார்த்தீங்கன்னா தீவிரமாக யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மீனா ரொம்ப சோகமாக இருக்காங்க, மனசே உடஞ்சு போயிட்டாங்க, மனசே வெறுத்துட்டாங்க. இதுக்கப்புறம் இந்த தொழிலை விட்டு நம்ம போயிடலாமா அப்படின்ற அளவுக்கு யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் அப்படின்னா இது வந்து ஒரு பெரிய லாஸ், கொஞ்சம் நஞ்சம் கிடையாது, ரொம்ப பெரிய லாஸ் அப்படின்றதுனால அவங்க ரொம்ப உடஞ்சு போயிருக்கிறாங்க. இவங்க உடஞ்சு போயிருக்கும் போது பார்த்தீங்கன்னா நம்ம முத்து வர்றாரு. முத்து வந்து என்ன மீனா என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, சாப்பிட்டியா அப்படின்ற மாதிரி நார்மலாக பேசுகிறாரு. நமக்கு ஷாக்கு, என்னடா இது ஏழு நாள் ஆகும் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு போனவர் திடீர்னு வந்து நிற்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வந்து யோசிச்சு பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அப்போ தான் மீனா கிட்ட வந்து கேட்குறாரு, எதுக்கு மீனா நீ அழுதுகிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி சொல்ல மீனா டக்குன்னு முத்துவை ஹக் பண்ணிக்கிறாங்க. ஹக் பண்ணிட்டு அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன மீனா என்னாச்சு, எதுவும் பிரச்சனையா, எதுவாக இருந்தாலும் சொல்லு, நோ இஷ்யூ, நான் பார்த்துக்கிறேன், எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லு அப்படின்ற மாதிரி சொல்ல முத்துக்கிட்ட நடந்த விஷயத்த சொல்கிறாங்க. மண்டபத்தில் என்னை ஏமாற்றிட்டாங்கங்க, பணம் எதுவும் கொடுக்கல, பணத்தை வந்து நான் ஏமாந்துட்டேன், ரெண்டு லட்ச ரூபா போச்சு அப்படின்ற மாதிரி சொல்ல முத்துவுக்கு வந்து செம்ம கோவம். என்ன மீனா சொல்கிற, பணத்தை ஏமாத்திட்டாங்களா, யார் இந்த விஷயத்தை பண்ணது அப்படின்னு சொல்ல அப்புறம் எல்லாத்தையும் சொல்கிறாங்க. அந்த மேனேஜர் தான் அப்படி பண்ண, அக்ரிமெண்ட் போட்டு கொடுத்தான், எல்லாத்தையும் நான் வாங்கிட்டு வந்தேன், ஆனால் அவன் கொடுத்தது என்னமோ ஐம்பதாயிரம் தான் கொடுத்தான், ஆனால் ரெண்டு லட்ச ரூபா கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு பத்திரத்தில் எழுதி வாங்கி மொத்தமாக என்னத்தை ராமத்தை போட்டான் அப்படின்ற மாதிரி நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் முத்துக்கிட்ட சொல்கிறாங்க. முத்துவுக்கு அப்போ தான் ஒரு விஷயம் புரியுது, ஒன்னே ஏமாத்திட்டானா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவர் செம்ம கடுப்பாயிட்டாரு. நிச்சயமாக அவனை சும்மாவே விடக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு முத்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டாரு. உன்னை ஏமாத்திருக்கான்ல, அவனை நான் இதுக்கப்புறம் நான் சும்மாவே விட மாட்டேன், அவன் எங்கே இருக்கான் இப்போ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு முத்து மீனா ரெண்டு பேரும் நேராக கிளம்பிட்டாங்க. ஸோ எங்கே போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மண்டபத்துக்கே போகிறாங்க. அந்த மேனேஜரை பார்க்கறதுக்காக போய் அவன்கிட்ட நியாயம் கேட்கலாம், எதுக்காக அவன் ஏமாத்தினா அப்படின்ற மாதிரி சொல்ல ரெண்டு பேரும் கிளம்பிட்டாங்க. அப்போ மீனாவை முத்து கூட்டு போறார். யார் அந்த மேனேஜர் அப்படின்ற மாதிரி கேட்க இவன் தாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல அவன் வர்ற உடனே பார்த்தீங்கன்னா மேனேஜரை பார்த்து முத்து அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. யாரடா ஏமாத்துற, உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் நீ மீனாவே ஏமாத்திருப்ப, நாங்களாம் கஷ்டப்பட்டு உழைச்சி சாப்பிட்றோம்டா, அவள் கஷ்டப்பட்டு வேலை பார்த்துருக்காடா அப்படின்ற மாதிரி சொல்லி அவன் கூட ஆர்குமெண்ட் பண்ணுறாரு. அவனும் எந்த வார்த்தையும் பேசாமல் ரொம்பவே அமைதியாக இருக்கிறான். ஸோ நமக்கு அதுவே ஷாக்காக இருந்தது, என்னடா அது அதுக்குள்ளே இந்த பிரச்சனைக்கு ரிசல்ட் கிடைக்க போதா அப்படின்ற மாதிரி நினைக்க முத்து அவனை போட்டு சும்மா குமுறு குமுறு குமுறுன்னு குமுறி எடுத்துட்டார் அப்படின்னு சொல்லலாம். சும்மா சொல்லக்கூடாதுங்க, முத்து போய் அட்டி அட்டின்னு அடிச்சு அவன் மண்டபத்துக்குள்ளே ஓடி அவனை கீழே தள்ளி விட்டு சட்டையை பிடிச்சி இழுத்து, டேய் எப்படிரா ஏமாத்த போச்சு அப்படின்ற மாதிரி சொல்லி அவனை அட்டி அட்டின்னு அடிக்கிறாங்க. உண்மை சொல்றா, என்னடா சம்பவம்டா நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல அவன் எதுவுமே பேச மாட்டேங்கிறான். டக்குன்னு முத்து என்ன பண்றாரு அப்படின்னா மீனாவை தள்ளி விட்டுட்டு அவனை கையை பிடிச்சி அப்படியே கத்தி எடுத்து ஒரு குத்து சொருகு, டக்குன்னு மீனா முழிக்கிறாங்க. அப்பதான் நம்மளும் முழிக்கிறோம், அட பாவிங்களா கனவாடா இது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா மீனாவுக்கு வந்து ஒரு விஷயம் தெரிஞ்சிருச்சு, ரைட்டு இந்த விஷயத்தை அவர்கிட்ட சொல்லக்கூடாது, சொன்னால் அவர் விபரீதமாக ஏதாவது ஒரு விஷயத்தை பண்ணிடுவார், அவர் போய் குத்துனாலும் குத்திடுவார், ஏன்னா அப்படிப்பட்ட ஆளு தான், கோவக்கார ஆள் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்ட மீனா அந்த கனவை அவங்க மனசுக்குள்ளே வச்சுக்கிறாங்க. இந்த விஷயம் நம்மளை தாண்டி வெளியே எங்கேயும் போகக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க மனசுக்குள்ளேயே அந்த விஷயத்தை வச்சுட்டாங்க. ஸோ இந்த விஷயம் வந்து வெளியே போக போகிறது கிடையாது. ஏன்னா மீனா வெளியே சொன்னால் முத்து கோவப்படுவார், அதனால பிரச்சனை வந்துடும் அப்படின்னு சொல்லி பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால இந்த பிரச்சனை வெளியே போக போகிறது கிடையாது, அவங்க மனசுக்குள்ளேயே அந்த பிரச்சனையை அடக்கி வைக்க போகிறாங்க. ஆனால் எப்படியாவது சமாளிக்கணும் அப்படின்னு முடிவெடுத்திருக்காங்க. இந்த பிரச்சனை இப்படியே விட்டுறக்கூடாது, நம்ம கஷ்டப்பட்டு உழைச்சிருக்கோம், அதில் நம்மளோட உழைப்பு இருக்குது, அதை எப்படியாவது திரும்ப வந்து வாங்கணும். ஆனால் முத்து வர்றதுக்குள்ளே இந்த விஷயத்தை பண்ணி முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லி அவங்க நினச்சிருக்காங்க. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா முத்து வர்றதுக்கு ஏழு நாள் டைம் இருக்குது, ஒரு நாள் ரெண்டு நாள் கிடையாது.
ஏழு நாள் டைம் இருக்குது அப்படின்றதுனால ஈஸியாக இவங்களால நினச்ச விஷயத்த செய்ய முடியும். ஸோ அப்படி இருக்கும்போது மீனா இதுக்கப்புறம் என்ன விஷயங்கள் பண்ண போகிறாங்க அப்படின்றது தாங்க இதுக்கப்புறம் கதை. மீனா வாக்கிங்கில் இருக்கும்போது அடுத்து அவங்களோட ஹஸ்பண்ட் ஃபோன் பண்ணுறாரு. அதாவது நம்ம முத்து கால் பண்ணுறாரு. கால் பண்ணி என்ன மீனா என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி நார்மலாக கேட்க, இல்லைங்க இப்போ தாங்க இந்த மாதிரி சாப்பிட்டேன் தூங்க போகிறேன் அப்படின்ற மாதிரி நார்மலாக இங்கே நடந்த விஷயங்கள் சொல்கிறேன். அப்போ மண்டபத்துலேருந்து பணமெல்லாம் வந்துருச்சு அப்படின்ற மாதிரி அவர் கேட்க, இல்லைங்க இன்னும் பணம் வரல, நாளைக்கு தான் போய் வாங்கணும், கொஞ்சம் வேலை இருந்துச்சு அப்படின்றதுனால என்னால் பெருசாக போக முடியல, நாளைக்கு போய் நான் வாங்கிடுவேன் அப்படின்ற மாதிரி முத்து சொல்ல, சரி மீனா பணத்தை கரெக்டாக வாங்கிடு அப்படின்ற மாதிரி முத்து சொல்கிறாரு. ஏன்னா முத்துக்கிட்ட உண்மையை சொல்லணும் அப்படின்னா அது நமக்கு பிரச்சனையாயிரும், அவருக்கும் பிரச்சனை, கோவப்பட்டு போய் அடிச்சு கிடிச்சு சண்டை போட்டு அது வந்து பெரிய இஷ்யூ ஆயிரும். ஸோ அதனால இந்த பிரச்சனையை வந்து நம்ம வந்து மனசுக்குள்ளே வச்சுக்கலாம் அப்படின்னு முடிவெடுத்து மீனா யாருக்கிட்டையும் சொல்லலை, அவங்க மனசுக்குள்ளேயே அந்த பிரச்சனையை பூட்டி வச்சுக்கிட்டாங்க. ஸோ அது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நாளைக்கு எபிசோடுக்கான ப்ரோமோ அப்படின்னு சொல்லி சில கட் காமிச்சிருந்தாங்க. அதில் என்ன காமிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஜயாவோட சந்தோஷம் வந்து இன்னும் அடங்கலை, ரொம்ப குஜாலாக தான் இருக்கிறாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் மீனா அந்த விஷயத்தில் விழுந்தது அவங்களோட சந்தோஷத்தில் ஒரு எல்லை மீறின ஒரு சந்தோஷம் அப்படின்னு சொல்லலாம். இதனாலேயே அவங்களுக்கு ஒரு சரியான ஆப்பு நடக்க தான் போகுது, கூடிய சீக்கிரமே அது நடக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. சரிங்க, அடுத்து காட்டினீங்கன்னா அண்ணாமலை மீனாவோட சோகத்தை பார்த்துட்டு அப்போது ஒரு விஷயத்தை சின்ன விஷயத்த சொல்கிறாரு. என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஒருத்தம்மா என்கிட்ட ஒரு ஐம்பது ரூபா கொடுத்தான், கிழிஞ்சு ஐம்பது ரூபா. நான் போய் பார்த்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சது அது கிழிஞ்சு ஐம்பது ரூபா. அவங்ககிட்ட போய் நான் சண்டை போட்டேன், நியாயம் கேட்டேன், என்னப்பா இப்படி கிழிஞ்சு ஐம்பது ரூபா கொடுத்த அப்படின்னு சொல்லி கேட்டேன். இந்த ஐம்பது ரூபா நான் கொடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டான். நான் கொடுத்த ஐம்பது ரூபா வேற, இந்த ஐம்பது ரூபா வேற அப்படின்ற மாதிரி சொல்லிட்டான். எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. மறுநாள் அந்த ஐம்பது ரூபாயில டேப்பு போய் ஒட்டி டேப்பு போட்டு ஒட்டிட்டு போய் பச கிச வச்சு அதை ஒன்றுமே தெரியாத மாதிரி ஒட்டிட்டு போய் நான் அவன்கிட்ட போய் கொடுத்தேன். அந்த பணத்தை அவன் வாங்கிட்டான். எனக்கு ஐம்பது ரூபா லாபம், அவனுக்கும் வந்து தெரியலை, நான் என்ன பண்ணணுமோ அதை நான் பண்ணி விட்டுட்டேன் அப்படின்ற மாதிரி அண்ணாமலை சொல்ல மீனா யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரைட்டு, நம்மளை ஏமாத்தினவனை நம்ம ஏமாத்தணும் அப்படின்ற ஒரு முடிவுக்கு அவங்க வந்துட்டாங்க. ஏன்னா இப்போ தான் மீனா ஃபீல்டுக்குள்ளேயே வந்திருக்காங்க. இதுதான் வந்து விஷயம். இப்போ எப்படி வந்து அவங்கள ஒருத்தன் ஏமாத்தினானோ அவனை அதே மாதிரி ஏமாத்தணும் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. ஏன்னா இன்னும் விஷயத்தை வந்து யார்கிட்டையுமே வெளியே சொல்லலை. விஜயாவுக்கு மட்டும்தான் இப்படி நம்ம மீனா வந்து ரெண்டு லட்ச ரூபாய் ஏமாந்துருக்காங்க, அவங்களுக்கு லாஸ் ஆயிருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் தெரியும். அதுவும் அவங்க வேஸ்ட் ஆக்கல, உழைச்சி வந்து வீணாக போயிருக்குது, ஏமாத்தி இருக்கிறாங்க. யாரும் வந்து இவங்க வந்து லாஸ்ன்னு சொல்லிட முடியாது. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை என்னடா பண்ணலாம் அப்படின்னு சொல்லி மீனா யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இனிமேல் அழுதுட்டு உட்காந்துருக்கிறது வேஸ்ட்டு, நம்ம அழுதோம் அப்படின்னா அதில் எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஸோ அதுக்கு பதில் எப்படி இந்த காசை நம்ம திரும்ப வாங்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம மீனா யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நிச்சயமாக எப்படியாவது மீனா அந்த காசை திரும்ப வாங்கிடுவாங்க அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. எப்படின்னா அடுத்து சுருதியை வச்சு தான் ஒரு பிளான் போடுறாங்க. எப்படி நம்மளை வந்து அவன் ஏமாத்தினானோ அதே மாதிரி அவனை நம்ம ஏமாற்றணும். ஏன்னா இவனை இப்படியே விட்டுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா நாளைக்கு நம்ம பிஸ்னஸ் பண்ண முடியாது. நாளைக்கு வந்து இதே மாதிரி யாராவது ஒரு ஆள் வருவாங்க, அவங்களுக்கு இதே மாதிரி ஒரு பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்துவோம் அப்படின்றது மீனாவுக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு. ஸோ இவனுக்கு ஏதாவது பனிஷ்மெண்ட் கொடுக்கணும், இவனுக்கு ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னா இவன்கிட்ட இருந்து நம்ம பணத்தை வாங்கணும், அது போக இவன் ஏமாத்தின விஷயத்தை எல்லாருக்கும் போட்டு காட்டணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்திருக்காங்க.
அதற்கு யாரோட உதவியை கேட்குறாங்க அப்படின்னா நம்ம சுருதியோட உதவி தான் கேட்குறாங்க. ஏன்னா சுருதி வந்து ஒரு வாய்ஸை பார்த்தாலே உடனே அதை மாடுலேஷன் பண்ணி அப்படியே பேசிடுவாங்க அப்படின்றது மீனாவுக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் சுருதியோட வாய்ஸை கேட்டு சுருதியை வச்சு தான் அடுத்து மூவ் பண்ண போகிறாங்க. நிச்சயமாக இதுக்கப்புறம் நடக்க போகிற விஷயத்தில் நம்ம மீனா ஜெயிக்க போகிறாங்க. ஜெயிச்சு அந்த காசை எப்படியாவது அவங்க பக்கம் கொண்டு வர போகிறாங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இதுக்கப்புறம் எபிசோட் பார்த்தீங்கன்னா இப்படி தாங்க போகுது. Thank you for வாட்சிங். நிச்சயமா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.